திருப்பதி ஏழுமலையானின் கண்கள் ஏன் மூடப்பட்டுள்ளது என்று தெரியுமா? திருப்பதி பெருமாளின் கண்களுக்கு மிகுந்த தெய்வீக ஆற்றல் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஏழுமலையானின் கண்களில் இருந்து வெளிப்படும் சக்தி வாய்ந்த கதிர்வீச்சை மனிதர்களால் தாங்க முடியாது என்பதால் தான் அவருடைய கண்கள் நாமம் மூலம் மறைக்கப்பட்டுள்ளன. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் திருப்பதி பெருமாளின் கண்கள் திறந்திருக்கும். இதற்கான காரணம், வியாழக்கிழமை காலை பெருமாளுக்கு திருப்பாவாடை சேவை நடைபெறும். அன்று காலை 6 மணிக்கு பெருமாள் அணிந்திருந்த ஆபரணங்கள் அனைத்தும் நீக்கப்படும். பின்னர் அவருக்கு இடப்படும் நாமத்தின் அளவு குறைக்கப்படும். இதனால் அவரது கண்கள் நன்றாக தெரிய வரும். வெங்கடேச பெருமாளுக்கு எதிராக மலை போல் புளியோதரையை குவித்து வைப்பார்கள். இந்த புளியோதரையை நேராக கருவறையில் உள்ள பெருமாளுக்கு நிவேதனமாக படைப்பார்கள். வியாழக்கிழமை அபிஷேகத்தின் போது திருப்பதி ஏழுமலையான் அவருடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்பது ஐதீகம். அதனால் வியாழக்கிழமை அன்று பக்தர்கள் திருப்பதி ஏழுமலையானின் கண்களை நன்றாக தரிசிக்க முடியும்.